வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா ஸ்டைலில் ஒரு பத்தல் பத்தல் வந்து எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஸோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா குழந்தைங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ எல்லோரும் பூரி இந்த கோதுமையில் தான் போட்டு பழகிருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் போட்டு பார்ப்போம். வச்சுருக்கேன். ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்து இதை ஊற வச்சு நைட்டே ஊற வச்சிட்டேங்க. ஸோ நைட்டு ஊற வச்சுட்டு நான் வந்துட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு லைட்டாக ஒரு ஈர துணியில் போட்டு எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு புட்டு ஈரம் இருக்காது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டு மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதத்தில் இருக்கும். ஸோ இது நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணி புட்டு கூட வைக்கலாம். குழா புட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பர், அதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில். ஸோ இதில் வந்து என்ன செய்யலாம், இதோட வெங்காயம், தேங்காய், சோம்பு இது மூணையும் சேர்த்து பழைய சாதம் இருக்குல்ல வீட்டில் இந்த சோறு இருந்துச்சுன்னா இதோட சேர்த்து என்ன செஞ்சிடலாம், மாவு ரெடி பண்ணலாம் வாங்க. ஸோ ஓகே வாங்க. இதை வந்து மாவோட சேர்க்கக்கூடிய தேங்காய், இதுக்கு நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் முழுசு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். சோம்போட ரெண்டு ஸ்பூன் ரைஸ் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் கூட ரைஸ் சேர்த்துங்க. ரைஸ் சேர்த்திங்கன்னா மாவோட தண்ணி ஊற்றவே தேவையில்லை, நல்லா உங்களுக்கு கட்டியாக பண்ணிடுறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ அந்தளவு நீங்கள் ரைஸ் சேர்த்துக்கோங்க. ஓகே, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த பதத்தில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா நமக்கு வடகம் போடும் பார்த்தீங்கன்னா அந்த பதத்தில் இருக்கணும். ஸோ வாங்க இந்த மாவோட சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி நம்ம வந்துக்கலாம். மாவோட சேர்த்துக்கலாம். தண்ணி வேணாங்க, இதே சரியாக இருக்கும் இந்த தண்ணி. அதில் இந்த பத்தலுக்கு தேவையான உப்பு வாங்க பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சுத்தமாகவே தேவையில்லைங்க, இதே போதுமானதாக இருக்கும் உங்களுக்கு மாவு பண்ணிடுறதுக்கு. பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வரும் நமக்கு. தண்ணி ஒரு பொட்டு ஊற்ற கிடையாது. தண்ணி ஊற்றாமே உங்களுக்கு நல்லா மாவு பிடிக்கிற பதத்தில் வரும். ஏன்னா நம்ம அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, பழைய சாதத்தில் இருக்கிற தண்ணி, ஸோ அந்த தண்ணி இதுக்கு வந்து மாவுக்கு நல்ல ஈரத்தையும் கொடுக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஊற அப்படியே மூடி வச்சிட்டோம்னா ஸோ அரிசி கூட ஊறிக்கிறோம். அரிசி குருணை மாவு மாதிரி அரைச்சிருப்போம். ஸோ ரெண்டு வட்டம் இருக்கும். இப்படி தட்டி தான் போட போகிறோம் நம்ம கையிலே. ஸோ வாங்க அதை தட்டி போடுறப்ப இப்படி போடணும்னு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை பற்ற வச்சுட்டு பூரி சுடுறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சம் இது வந்து ரொம்ப அந்த கோதுமையில் கருகிற மாதிரிலாம் கருகாதுங்க மாவு. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றி சுடலாம் தாராளமாக. அந்த எண்ணெய் நம்ம அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமையில் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் க பிளாக் கலரில் மாறும், அந்த தூசி கூட அதில் இருக்கும். அதில் இதில் எதுவுமே வராது, டேஸ்ட்டாக வரும். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஸ்கிரிப்பியாக வேறு இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி ஸோ அது மேலே வச்சு ஒட்டாமல் ஈஸியாக தேய்க்கிறது. என்ன ஒரு பூரி தேய்க்கிறது அஞ்சு நிமிஷம் பார்த்தா மேக்ஸிமம் தெரியும், புதுசாக அவ்வளோ ரவுண்ட்ஸு வராது. ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தடில் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக போட்டோம்னா சூப்பராக அழகாக ரவுண்டாக வரும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் இப்போ ஒரு புடி போடுறதுக்கு ஸோ இவ்வளோ மாவு எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அவ்வளோதாங்க. இந்த சப்போட்டா வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ அது ஈஸியாக எப்படி ரவுண்ட் பண்ணலான்னு பார்ப்போங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பேப்பர் இருக்கு பார்த்தீங்களா, இன்னொரு பேப்பர். ஸோ அதையும் எப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு பண்ணணுங்க. ப்ராப்பரான எக்யூப்மெண்ட் வச்சு பண்ணணுன்றதெல்லாம் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு தட்டு ஸோ மேலே வச்சுட்டு மெதுவாக அமுத்துங்க, ரொம்ப எல்லாம் வேணாம், மெதுவாக. சரி, கொஞ்சம் ரவுண்டாக எல்லா பக்கம் ஈவனாக வர அமுக்கணும்னா நல்லா நல்லா ரவுண்ட் ஷேப் வரும். ஸோ இவ்வளோ தாங்க வந்துருச்சா. ஸோ எல்லா பக்கமும் நான் பா பாருங்கள், பக்கத்தில் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக நமக்கு கிடைக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேய்ச்சிங்களா இல்லை வச்சிங்களா எதுவுமே இல்லை, ஒன்றும் கிடையாது. எடுத்தோன்னே கையில் அழகாக வரும். ஸோ வாங்க அதை எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு சின்ன ஒன்று ஒரு மாவு நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க போட்டு எடுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருந்தா நல்லா வருங்க போட்டு எடுக்கிறதுக்கு. எண்ணெயை நல்லா மேலே எடுத்து நல்லா கோதி விடுங்க. மேலே மேலே ஊற்றி விட்டிங்கன்னா புசு புசு புசுன்னு வருங்க. வருதா? இப்போ எண்ணெயை மேலே மேலே ஊற்றி விட்டிங்கன்னா கலராக நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம ரொம்ப எல்லாம் வராங்க, ரொம்ப ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிரும். அவ்வளோ அவ்வளோதாங்க. இது நீங்கள் நைட்டு இந்த சாதம் மிச்சமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை யோசிக்கவே தேவையில்லை. தண்ணி ஊற்றாமல் அதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு காலையில் அது கூட சேர்த்து ஒரு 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 ரெண்டு கை அரிசி சேர்த்து ஊற வச்சுட்டிங்கன்னா காலை டிஃபன் முடிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரி இனிமேல் இதையும் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இது சாப்பாடு வேஸ்ட் ஆகி கீழே போடாத வடகம் போடலாமா அப்பலாமா போடலாமான்னு ஒரு ஆப்ஷனோட வச்சு பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஐடியா. ஸோ இது வந்து ஆந்திராவில் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு பத்தல் ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ இதுக்கு சைடிஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னா சுண்டல் ஊற வச்சுட்டு சென்னா பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சென்னா வேணும்னா இன்னொரு வீடியோ கீழே அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதில் பார்த்துட்டு பாருங்கள். சென்னா, தேங்காய் சட்னி, புதினா சட்னி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் இந்த பத்தல் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ வணக்கம். இன்றைக்கி மிக்சி ஜாரில் புதினா, மல்லி, ஸோ இதை ரெண்டு எடுத்துக்கிறேன். ஸோ இதோட ஒரு சின்ன சைஸு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இதோட தேங்காய், நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு கால் ஸ்பூன் வந்து பூண்டு மிளகு சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூன் சின்ன ஸ்பூனில். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சோம்பு, ரெண்டு ஒரு மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு மூணு ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கிட்டு, ஸோ சின்ன சைஸு பட்டை இந்த இந்த அளவு இருந்தால் போதுங்க. ஸோ இதை வாங்க நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிருக்கப்ப ஸோ நான் ஒரு பத்து சுண்டல் சின்ன பண்ணுறதுனா சின்னாலே ஒரு பத்து சுண்டல் எடுத்துகிட்டு ரெண்டு முந்திரி பருப்பு சேர்க்க போகிறேன் இதோட. ஸோ சேர்த்துட்டு பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் திக் சென்னா வந்து நல்லா திக்னஸாக கிடைக்கும் நமக்கு. ஸோ மூணு மூணு சேர்த்துருக்கேன். ஓகே, நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ வாங்க நம்ம குழம்பு தாளித்து சென்னா ஈஸியாக இதுதான் இப்படி தான், எதுக்கு மேலே ஈஸியாலாம் செய்ய முடியாது. ஸோ குக்கரில் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ வாங்க சட் குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனில் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு ஒரு பிரியாணி இலை ஃபஸ்ட்டு. ஸோ அதை மட்டும் போதும். ஸோ அதோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி ரெண்டாக கீரி போட்டுருங்க. ஸோ நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டாக கீரி ஸோ அதை போட்டுருங்க. ஸோ நல்லா இது ஃப்ரை ஆகட்டும். ஸோ பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ வாங்க அதோட நான் ஒரு அரை வெங்காயம் சும்மா பேருக்கு நல்லா நைஸாக நறுக்கி போட்டாவே போதுமானதுங்க. ஸோ இது வதங்க பார்த்துக்கிடுவோம். அது வரைக்கும் நம்ம ஒரு தக்காளி ஒரு அரை தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஸோ நான் வெங்காயம் தக்காளி தான் நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஸோ நம்ம மசாலா இது போடுறப்ப சீக்கிரத்தில் போட்டால் கருகிரும். அப்போ அந்த கருகு இது போட்டோம்னா ஸோ சீக்கிரம் தக்காளியும் வெந்துடும் ஒரு ஆப்ஷனில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மசாலாவும் நமக்கு தீஞ்ச வாசனை வராது. ஏன்னா அந்த மசாலாவில் இஞ்சி இதெல்லாம் சேர்த்துருக்கும் டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி வந்துடும். அதனால என்ன செய்யறோம், ஸோ தக்காளி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுருக்கோம். ஸோ வாங்க இதில் வந்து மல்லி சேர்த்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், நான் ஒரு அரை முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதோட கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா கிளறி விடுங்க. மசாலா வாசனை பச்சை வாசனை போனாவே போதுங்க. ஸோ லைட்டாக பிரிஞ்சு அப்போ தான் நமக்கு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நல்லா கலர்ஃபுல்லாக மேலே தெரியும். நமக்கு ரொம்ப கலர்ஃபுல் வேணாம், அதனால் என்ன ஸோ வாங்க இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அதோட பூராத்தையுமே சேர்த்துக்கோங்க.
நல்லா பச்சை வாசனை போகட்டுங்க. நான் சார் மிக்ஸி ஜார் கழுவுறதுக்கு ஆல்ரெடி நான் சுண்டல் வேக வச்சுருக்க தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே நான் கழுவிடுறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கல, சுண்டல் வச்சுருக்க தண்ணி போதுமானது. இதை கொஞ்சம் மஸ் வாசனை பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துட்டு சுண்டலை சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துட்டா போதுங்க. சூப்பரான டேஸ்ட் சனா மசாலா ஈஸியான முறையில், ரொம்ப ஈஸிங்க அது. ஸோ இதுக்கு ஈஸியாக நம்ம டேஸ்ட்டை தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ மசாலா கூடிடுச்சு இல்லை ஒரு உப்பு கூடிடுச்சு இந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ நீங்கள் குக்கரில் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்க எண்ணெய் மே பிரிஞ்சு வரும், ஈஸியாக டைம் எடுக்காது உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு வருது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம சுண்டல் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வைக்கிறப்ப ஒன்றுக்கு ஒன்றரை அந்த ரேஷியோவில் த சுண்டல் வேக வைங்க. அப்போ தான் தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ கூட வச்சு அது தண்ணி வேஸ்ட் கீழே ஊற்றுனோம்னா அது நம்ம அளவுக்கு அதிகமான ப்ரோட்டீன் வேஸ்ட் ஆகும். ஸோ ஓகே, இந்த டைமிங்கில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். இப்போ போதும்னா ஓகே மேடம், கொஞ்சம் கரெக்டாக எல்லாமே இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக ஒரு கல் தூக்கலாக இருக்கிறது இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நான் லைட்டாக போட்டிருக்கேன். போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணி அரைச்சி எல்லாம் பண்ணுறதுனால குழந்தை எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. கொத்தமல்லி தூக்கி போட்டுருவாங்க, புதினா இலையை போட்டுருவாங்க, பட்டை கிராம்பு தூக்கி போட்டுருவாங்க. பட்டை கிராம்புல அவ்வளோ ஒரு இம்யூனிட் பவர் இருக்குது. ஸோ உடம்பு குறையினா பட்டை காஃபி பட்டையில் போட்டு டீ போட்டு ஒரு லெமன் ஹனி சேர்த்து குடிச்சிங்கன்னா உடம்பு ஈஸியாக குறையும், ஸோ வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செரிமான தன்மை கொடுக்கக்கூடியது இந்த பட்டை. ஸோ அதனால இந்த குழந்தைங்க என்ன செய்ய எதுவுமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான சன்னா மசாலா பண்ணுறதுனால அவங்க வேஸ்டேஜ் இப்போ சுத்தமாகவே இருக்காது. ஸோ அவங்க ஒரு மூணு விசில் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே வாங்க, நமக்கு மூணு விசில் முடிஞ்சு விசில் அடங்கிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுடுது, நல்லா பயங்கரமாக சுடுதுங்க. ஸோ பார்த்தா தெரியுது. ஸோ எண்ணெய் நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கா? ஸோ நமக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து இது நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பூரி சப்பாத்தி எதுக்கு வேணாலும் ஓகே தாங்க. நாம் நீங்கள் பத்தல் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பத்தலுக்கு இது நல்ல பக்குவமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது நான் வச்சுருக்கிறது இந்த கரண்டி தான், அதுலேயே நிற்கிதா உங்களுக்கு. அந்தளவுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்காத பெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஸோ இது இறக்கி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. ஸோ இந்த நெய் போட்டால் உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அந்த மாதிரி எதுலாம் சாப்பிட்ருப்பீங்களா, ஸோ அப்படி இது இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவர் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய்யில் தாங்க இருக்குது. கடைசி நேரத்தில் போட்டோம்னா நெய் என்ன ஆகும், ஸோ மசாலாவோட ஆடாகும் நம்ம டேஸ்ட் சாப்பிட்டு போட்டு முடிக்கிறப்ப அந்த நாக்கில் இருக்கும் அந்த நெய். ஸோ அதனால தான் நெய் வந்து கடைசியாக சேர்த்துக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்லேயே சேர்த்துருந்தீங்கன்னா அதை என்ன செய்யும், மசாலா மற்றதோட சேர்த்துட்டு ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நான் கண்டுபிடிக்கவே முடியாது. இது கடைசி வரைக்கும் நம்ம சாப்பிட்டதுலேருந்து இருக்குங்க. நீங்கள் கொத்தமல்லி இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை.
ஸோ வாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பத்தலோடு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பத்தல் போட்டு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சுங்க. ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தான் இருக்கும். ஸோ எப்பயுமே அது அமுங்கவே இருக்காது, நல்லா ஏர் பஃப்லாகவே இருக்கும். ஸோ வீட்டில் பழைய சோறு இது ரைஸ் இருந்துச்சுன்னா போதும், உடனே நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த பத்தல் போடலாம், இந்த பத்தல் பூரி. ஸோ இது ஆந்திரா இதுதான். ஸோ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அந்த இது. ஸோ உங்களுக்கு இந்த இது வேணுன்னா அடுத்ததுலேயே லிங்க் பண்ணி தரேன், பாருங்கள். ஸோ குழந்தைங்க வந்து என்னென்னா இந்த பூரி இந்த மாதிரி இருக்கப்ப ஆயில் ஐட்டம் உள்ளவங்களும் இந்த சாப்பிட்லாங்க. ஏன்னா ஆயில் அந்தளவு இதில் ஆயிலே ஒட்டாது பாருங்கள். இல்லை ஆயில் எங்கேயாச்சும் இருக்கா, போட்ட உடனே அரிசி வந்து என்ன செய்யும், அந்த ஆயில் வந்து உறிஞ்சாது. ஸோ அதுக்காக தான் உளுந்த வடையில அரிசி மாவு சேர்க்க காரணம் என்னென்னா ஆயில் எதுவும் உள்ளே சேர்ந்துடக்கூடாது, ஸ்கிரிப்பியாக இருக்குன்றதுக்காக தான் அதுதான். ஸோ ஒன்று ஒன்று வேணால் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், இதை பாருங்கள். ஸோ இதுவுமே போட்டு எல்லாம் எதுவுமே என்ன செய்யாது, ஒன் பை ஒன் மேலே போட்டு அமுக்கிறதுனால உங்களுக்கு ஏர் ரிலீஸ் ஆகுமே தவிர இதோட ரிலீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் அடுத்த ஒரு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அடுத்த ஒரு இதில் பாருங்கள். இல்லை வேறு என்ன உங்களுக்கு டவுட்னாலும் கேளுங்க. வேறு ஏதாவது குக்கிங்கில் ஏதாச்சும் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னா அதையும் கேளுங்க, உங்களுக்கு போட்டு வரேன். Bye friends.